பேராற்றலும் பேரறிவும் கொண்ட இந்த பிரபஞ்சத்தை வணங்கி உங்களையும் வணங்கி வாழ்த்தி மகிழ்கின்ற ஜோதிட வெற்றிபாலன். Welcome to Vetri Astro TV. நேயர்கள் உங்கள் அனைவரையும் நலம் தரும் ஜோதிட நிகழ்ச்சியில் மீண்டும் சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். நலம் தரும் ஜோதிட நிகழ்ச்சியில் இன்று நாம் பார்க்க இருப்பது ஆகஸ்ட் மாத பலன்கள். இந்த ஆகஸ்ட் மாதம் 1 முதல் 31ஆம் தேதி வரை இருக்கக்கூடிய நாட்களில் மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களுக்கு இந்த மாதத்தில் எப்படி இருக்கும் என்பதை நாம் கணித்து சொல்கிறோம். அதன் பிரகாரம் முதல்ல வந்து கோச்சார நிலைகளை பார்த்துருவோம். கோச்சார நிலைகளை பார்த்துட்டு அதுக்கு பிற்பாடு ஒவ்வொரு ராசியும் அந்த ராசி நேயர்களுக்கு இந்த மாதங்கள் எப்படியெல்லாம் அமையும் என்பதை பற்றி நம்ம பார்ப்போம். முதல்ல இந்த கோச்சார நிலை பிரகாரம் பார்த்தீங்கன்னா, ரிஷபராசி மண்டலத்துல குரு பகவானும் செவ்வாய் பகவானும் பயணம் செய்வார்கள் இந்த மாதம் முழுவதும். இந்த மாதத்தின் இறுதியில் 27ஆம் தேதி, ஆகஸ்ட் 27ஆம் தேதி மட்டும் செவ்வாய் பகவான் மிதுன ராசிக்கு பெயர்ச்சி அடைவார். இந்த மாதத்தில் 16ஆம் தேதி வரை சூரிய பகவான், அதாவது இந்த மாதம் வந்து ஆனி மாதம் 14 நாட்களும், பிற்பாடு வரக்கூடிய ஆடி மாதம் சூரிய பகவான் ஆகஸ்ட் 16ஆம் தேதி சிம்ம ராசி மண்டலத்துக்கு பெயர்ச்சி ஆகிடுவார். அதுக்கு பிற்பாடு சிம்ம ராசியில் புதனும் சுக்கிரனும் இந்த மாதம் முழுக்க பயணித்துக் கொண்டிருப்பார்கள். அதில் சுக்கிர பகவான் மட்டும் 25ஆம் தேதி, ஆகஸ்ட் 25ஆம் தேதி கன்னி ராசிக்கு பயிற்சி அடைவார். பொதுவாக கன்னி ராசியில வந்து எப்பவும் போல கேது அங்க இருக்காரு. சனீஸ்வர பகவான் கும்பத்தில் இந்த மாதம் எப்பவும் போல் பிரயாணம் செய்து கொண்டிருப்பார். ராகு பகவான் மீனத்தில் பிரயாணம் செய்து கொண்டிருப்பார். இதுதான் கோல்சார நிலை. இந்த கோல்சார நிலையை பார்க்கிறோம். நலம் தரும் ஜோதிட நிகழ்ச்சியை உங்களுக்காக வடிவமைக்கப்பட்ட நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியை நீங்க பார்க்கறது எல்லாமே ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஏன்னா நிறைய ஜோதிடம் சார்ந்த சூட்சும விஷயங்கள் இதுக்கு இடையில இடையில வரும். உங்களுடைய ராசிக்கு உண்டான விஷயங்களையும் உங்களுடைய வாழ்க்கையினுடைய வெற்றி பயணங்களை எப்படி மேற்கொள்வது என்ற தத்துவங்களையும் இந்த நிகழ்ச்சியில வரும். அப்ப நீங்க இதை முழுமையா ஸ்கிப் பண்ணாம பார்த்தா உங்களுக்கு ஒரு மாற்றம் நிச்சயமாக கண்டிப்பாக வரும் என்பது என்னுடைய சித்தாந்தம். ஆகையினால் நீங்க இதை வெற்றி அஸ்ட்ரோ டிவி இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. ஒரு அற்புதமான ஒரு தெய்வீக சம்பந்தப்பட்ட ஜோதிட விஷயம் இது. அதனால இதை வந்து நீங்க வந்து ஒரு கேர் எடுத்து பாருங்க. உங்களுடைய லைஃப் ஸ்டைலே இதில் மாறக்கூடிய வாய்ப்புகள்லாம் உண்டு. அடுத்து கன்னிராசி.
எதுலையுமே போராடி ஜெயிக்கக்கூடிய நபர்கள் நீங்கள். சாதாரணமாக உங்களுக்கு எதுலையுமே வெற்றி கிடைச்சிடாது. ஒரு சொந்த பந்தத்துலேயும் சரி, ஒரு தொழில் ரீதியாகவும் சரி, ஒரு வேலையில கூட சரி, ஒரு பாராட்டு வாங்கணும்னா அவ்வளோ சீக்கிரம் உங்களால் பாராட்டு வாங்க முடியாது. போராடணும். போராடி போராடி சலிச்சு போய் மீண்டும் போராடி தான் நீங்கள் அந்த வெற்றி கனிகளை பறிப்பீங்களே தவிர ஈஸியாக உங்கள் கைக்கு எதுவுமே வந்துடாது. அது நீங்கள் சின்ன வயசுலேருந்து படிப்பாகட்டும், இப்போ வேலையில் உத்தியோகத்தில் ஆகட்டும், இல்லை நீங்கள் தொழில் செய்கிறதாகட்டும், ஒரு கணவன் மனைவிக்குள்ளே ஆகட்டும், அந்த உறவு முறைகளை கூட கொஞ்சம் போராட்டம் பண்ணி தான் நம்ம சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு சூழல் கன்னி ராசி லக்னக்காரர்கள் நிச்சயமாக இருக்கும். உண்மையா இல்லையா? அதே போல் இந்த மாதம் ஆகஸ்ட் மாதம் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தொழில் வளர்ச்சி நன்றாக இருக்கும், அமோகமாக இருக்கும். தொழில் வளர்ச்சி உங்களுக்கு நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி தான் கொடுக்கும் தொழில் செய்பவர்களுக்கு. அடிக்கடி இந்த ஊர் பிரயாணம் செய்வதெல்லாம் கொஞ்சம் தடுத்துக்குங்க இந்த மாதங்களில். உங்களுக்கு அந்த டிஸ்டர்பன்ஸ் அடிக்கடிக்கெல்லாம் வர செய்யும். சில பேரால தொந்தரவுகள், ஒரு ஒழுங்காக போயிட்டு இருக்க ரூட்டில் வந்து திடீர்னு ஒரு குறுக்கால யாருனா வந்துட்டாங்கன்னா எப்படி இருக்கும், அந்த மாதிரி சில தடங்கள்லாம் டிஸ்டர்பன்ஸ்லாம் வரக்கூட வாய்ப்புகள்லாம் இந்த மாதங்களில் உண்டு. அதெல்லாம் நீங்கள் தட்டி முன்னேறி வந்துடுவீங்க. அதுக்குண்டான ஆற்றல் கொண்டவர்கள் தான் வந்துடுவீங்க. உங்களுக்கு அமோகமாக இந்த மாதங்களில் வந்து சுப விரயங்கள்லாம் ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சுப விரயங்கள் ஒரு திருமணமோ அல்லது ஒரு வீட்டில் காது குத்தோ அல்லது பசங்களுக்கு சடங்கு சம்பிரதாயங்கள் செய்யக்கூடிய சுப விரயங்கள்லாம் உங்களுக்கு ஆகக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டங்களில் உண்டு. வீடு கட்டுமானம், இந்த மர வேலை செய்கிறவங்க இவங்களுக்கெல்லாம் ரொம்ப அதிக லாபங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வீடு கட்டுமானம் செய்கிறவங்க, அதாவது சிவில் இன்ஜினியர்ஸ், அப்புறம் வந்து மர வேலைகள், மரங்களை எடுத்து அதை கட் பண்ணி விற்கிறவங்க, மர தொழில் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் அற்புதமான ஒரு காலகட்டமாக இந்த மாதம் இருக்கும். வீடு வாகனம் வாங்கக்கூடிய சூழல்கள்லாம் இந்த மாதங்களில் உங்களுக்கு ஏற்படும். நிச்சயமாக வீடு வாகனங்கள்லாம் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பெண்கள் எல்லாம் ஆடை ஆபரணங்கள்லாம் வாங்கக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டம். உங்களுக்கு மரியாதை கொடுக்காதவர்கள், அவங்கள கொடுக்க வைக்கணும். உங்களை பார்த்தாலே ஏளனமாக பேசுவாங்க. அவங்கள வந்து நம்மளை பார்த்து நம்ம கிட்ட வணங்கிட்டு போகிற அளவுக்கு அவங்கள செய்யணும்னா உங்களுடைய விடாமுயற்சி தான் விஸ்வரூப வெற்றி. நீங்கள் போராடி தான் ஜெயிக்கக்கூடிய லக்னக்காரர்கள், ராசிக்காரர்கள் கன்னி. ஆனால் உங்களுடைய விடாமுயற்சி நிச்சயமாக வாழ்வில் ஒளி வீசும். உங்கள் விடாமுயற்சி மற்றவர்களை உங்களிடத்தில் வந்து வணங்க வைக்கும். உங்களுடைய விடாமுயற்சி மற்றவர்கள் உங்களை வந்து பார்த்து பெருமைப்படக்கூடிய வைக்கும். உங்களுடைய விடாமுயற்சி தான் உங்களுடைய வாழ்க்கையினுடைய வெற்றி. எது வந்தாலும் துணிஞ்சி நீங்கள் போராடி, நேர்மையானவர்கள் நேர்மையாக போராடி முன்னேறி போயிட்டே இருங்க. எந்த தடை வந்தாலும் பார்த்துக்கலாம், நான் இருக்கேன், நான் இருக்கேன் அப்படின்னு சொல்றேன். அது காரணம் என்ன தெரியுமா?
ஜோதிட ரீதியாக எங்க குருநாதர் சொன்ன ஒரு தத்துவம், செத்தவனை தவிர மற்றவன் எல்லாம் பிழைக்க வைக்கலான்றார். ஜோதிட ரீதியாக ஒவ்வொருத்தருக்கும் அவங்களுடைய ஜாதகம் இயங்கிக் கொண்டுதான் இருக்கும். அந்த இயக்கத்திற்கேற்றாற் போலத்தான் அந்த ஜாதகர் வாழ்வில் பல வெற்றிகளையும் அல்லது பல இடையூறுகளையும் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுகிறது. அந்த ஜோதிடம் சார்ந்த விஷயங்கள், அவருடைய தசா புத்தி, அவருடைய யோகாதிபதி, அவருடைய அவயோகாதிபதி, இதெல்லாம் கவனிக்கணும். அப்போ லக்னாதிபதி எப்படி இருக்காரு, அவங்களுக்கு எது பாசிட்டிவான கிரகம், அந்த 9 கிரகங்கள்ல அந்த பாசிட்டிவான கிரகத்தை எப்படி ஊக்குவிக்கிறது, இதையெல்லாம் நம்ம வந்து கிளைண்ட்டுக்கு வந்து சொல்லி கொடுத்துருக்கோம். அதை வந்து அவங்க வந்து சக்சஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அதுபோல நீங்களும் வந்து உங்களுடைய ஜாதகத்தை ஒரு கிளாரிஃபை பண்ணிக்கோங்க. என்கிட்ட கொடுத்து என்னுடைய ஜாதகம் இப்போ எப்படி இருக்கு, என்ன அடுத்த கட்டம் எப்படி முன்னோக்கி போகலாம், எந்த தொழில் செய்யலாம், அதனால நிறைய தொழில் பிரச்சனைகள்லாம் வருது, அதே மாதிரி குடும்ப பிரச்சனைகள் இருக்கு, அப்புறம் வந்து இந்த திருமணம் ஆகாம நிறைய பேர் காத்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் ஏன் வருதுன்னு சொல்லிட்டு உங்க ஜாதகத்தை பார்த்து நம்ம வந்து ப்ரெடிக்ஷன் கொடுக்கலாம். அதனால இதெல்லாம் வந்து இந்த ராசி பலனை தவிர்த்து வரக்கூடிய விஷயங்கள். ஒரே ராசி தான், மேச ராசியில வந்து நிறைய பேருக்கு கல்யாணம் ஆயிட்டு இருக்கும், சில பேர் கல்யாணம் ஆகாம இருக்கும். அதே மேச ராசி நேயர்கள் சில பேர் தொழில் நல்லா பண்ணுவாங்க, சில பேர் தொழில் அமையாது. அதே மேச ராசிகள் சில பேர் வந்து சில வெற்றிகளை குவிச்சுக்கிட்டே இருப்பாங்க, சில பேர் வெற்றிகள் குவியாது. அது ஏன்னா ராசி பலன்றது பொதுவான பலன் தான். உங்களுடைய பர்த் சார்ட்ல உங்களுடைய இந்த பிளானட்டரி பொசிஷன்ஸ், கிரகங்கள்லாம் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு சர்ச் பண்ணிக்கணும். அப்புறம் உங்களுடைய கர்மா அதுல எந்த அளவுக்கு இருக்கு, எப்படி செயல்படும், இதெல்லாம் பார்க்கணும். இதெல்லாம் பார்க்கறதுக்கு தான் உங்களுடைய ஜாதகத்தை நீங்க எங்கிட்ட கொடுத்து ஒரு கிளாரிஃபை பண்ணிக்கோங்க. ரொம்ப அற்புதமான விஷயங்கள்லாம் ஜோதிடத்தின் மூலியமா இப்போ சாதிக்கிறோம், சாதிச்சுட்டு வரோம். அதை நிறைய கிளைண்ட்டை பயன்படுத்திட்டு இருக்காங்க. அதனால நீங்களும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுக்கு இது ஒரு நல்ல ஒரு வாய்ப்பாக பயன்படுத்தி நீங்க மென்மேலும் வளரணும். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.